கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 54:10. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கர்த்தருடைய கிருபையின் காலம். கிருபையில்லாமல் நாம் வாழ்ந்திருக்கவும் முடியாது. இந்த கிருபையினாலே நாம் இரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளாகினோம். கிருபை என்பது என்ன? தேவன் கிருபையினாலே நம்மீது அன்பு செலுத்தி மகன் மகளாக்கி பிள்ளைகளாக்கி எல்லா தீமைகளினின்று விலக்கி பாதுகாத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தையும் தந்து நம்மை மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்க செய்வதுதான் கிருபை. இந்த கிருபை இல்லாதவர்கள் அநேக உபத்திரங்களோடே கடந்து வேதனை துன்பம் அனுபவிக்கிறார்கள். அநேகர் சொல்லலாம், நான் நன்றாக உள்ளேன், இந்த இரட்சிப்பும் கிருபையும் தேவையில்லை என்பதாக கூட. ஆனால் கர்த்தர் பட்சபாதம் உள்ளவரல்லாதபடியால் உலகில் உள்ள அனைவருக்கும் இந்த மேன்மையான கிருபையை அளிக்கிறார். அதனால் இந்த மேன்மையை அறிந்து கொள்ள முடியாமல் அநேகர் கிருபையை தள்ளுகிறார்கள். எபேசியர் 2:8 சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒரு மனிதன் இரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் கிருபை மிக அவசியமாயிருக்கிறது. அவருடைய கிருபையானது உங்கள் மேல் தான் இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்து இரட்சகர் என விசுவாசித்தாலே இரட்சிப்படைவீர்கள். அப்போஸ்தலர் 4:12 ஐ வாசித்து பாருங்கள். இரட்சிப்பதற்கு இயேசு கிறிஸ்து நாமமேயன்றி வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்பதாக. இரட்சிக்கப்பட்டுவிட்டால் அவனிடத்தில் சர்வலோக ஆசீர்வாதங்களை இப்பூமியிலே மாத்திரமல்லாது பரலோகத்திலும் பெற்றுக்கொள்வதே. மேலும் எல்லாவிதமான ஆசீர்வாதங்களினாலே மேன்மை அடைவது நிச்சயம். அதற்கு அவர் 2 கொரிந்தியர் 12:9, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இன்றைக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த பாரத்தை தாங்கிக் கொள்ள என்னிடத்தில் பலனில்லை என்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருக்கிறது.
துக்கங்கள், கண்ணீர், கவலைகள் என யாவையும் மாற்றுகிற கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த கிருபை உங்களுக்கு பெருக வேண்டுமானால் உங்களுடைய உபத்திரவங்களிலே ஸ்தோத்திரங்களை சொல்லுங்கள். ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும் என்று 2 கொரிந்தியர் 4:15 சொல்கிறது. இருக்கிற இடத்திலேயே இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நீங்கள் மேன்மை அடைவது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகாது என்றவரே ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்திலே என்னை நடத்துவீராக. என்னுடைய எல்லா நெருக்கடிகளையும் பிரச்சனைகளை காட்டிலும் நீர் பெரியவர். எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.